ஹை ஃப்ரெண்ட்ஸ், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திரும்பவும் தளபதியை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது சிலர் கட்சி தொடங்கியவுடன் முதலமைச்சராகணும், ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது எல்லாம் மக்களிடம் எடுபடாது. மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் மக்களுக்கு பணியாற்றுவாங்க, யார் மக்களுக்கு தொண்டாற்றுவாங்க அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி நெல்லையில மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையறப்ப பேசியிருக்காரு. அண்டு கட்சி தொடங்கின உடனே முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறதுல எந்த தவறும் இல்லை. திமுக முதலில் கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் தேர்தலில் விளங்காம போயிடணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. அண்டு முதல் தேர்தலையே முதலமைச்சர் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா அப்போ ஆல்ரெடி ஆட்சி பண்றவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அண்ட் ஆல்சோ thalapathy மேல தளபதிக்கு கான்பிடன்ஸ் இருக்கு. அந்த ஒரு நம்பிக்கையும் கான்பிடன்ஸும் மக்களுக்கும் இருந்தா TVKக்கு ஓட்டு விழும். அண்ட் மற்ற கட்சிகள் மாதிரி தாத்தாவோ அப்பாவோ உருவாக்குன கட்சி கிடையாது tvk. So அதனால 2026 எலெக்ஷன்ல ஒரு ஓட்டு வாங்கினாலும் அது கம்ப்ளீட்டா அவருக்காக விழப்போற ஓட்டு. அண்ட் எதிரிங்க யாருமே இல்லை. ஸோ இன்னும் ஒரு 10-15 வருஷம் ஜாலியாக ஆட்சியில் இருக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஸோ தளபதியோட என்ட்ரி அவங்களுக்கு பயங்கர த்ரெட்டனிங்கா இருக்கு. ஏன்னா டிஎம்கேவுக்கு எதிராக இருந்த ஏடிஎம்கே வீக் ஆனதால மற்ற சின்ன சின்ன கட்சிகள்லாம் பெரிய கட்சியா வர்றதுக்கு பல வருஷங்கள் ஆகும். ஸோ அந்த ஒரு ரிலீஃபோட ஜாலியா இருந்திருப்பாங்க. பட் இப்போ thalapathy என்ட்ரினால 2026 எலெக்ஷன்லயே என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வந்துடுச்சு. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. பட் ஆனா இப்பவே TVKவும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சா டிஎம்கே முடிஞ்சிடும்ன்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்துடுச்சு. ஸோ வரப்போற மாதங்கள்ல thalapathy பண்ண போற சம்பவங்கள் அண்ட் களப்பணிகள்லாம் தரமா இருந்துச்சுன்னா இன்னும் பார்ட்டி பயங்கர ஸ்ட்ராங் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போக போக இந்த அரசியல் சுச்சுவேஷன் இன்னும் எப்படிலாம் மாறுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.